வணக்கம். Cine Cine Mini Mini Rocky aur Rani ki Prem Kahani. என்னையா இது தமிழ் ப்ரோக்ராமில் ஹிந்தியில் பேசுகிறா இருந்தாலும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இது ஒரு படத்தினுடைய பேர். வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இந்தியா முழுக்க அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தினுடைய பேர் இது. இந்த படத்தினுடைய இயக்குனர் புகழ்பெற்ற தயாரிப்பாளரும் இயக்குனருமான Karan Johar. அருமையான ஒரு திரைப்படம், மிகச்சிறந்த காட்சிகளை கொண்ட சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் Ranveer Singh, கதாநாயகி Alia Bhatt. இந்த படத்தை என்னென்னா நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இந்த ஹிந்தி படத்தை பற்றி இங்கே நான் சொல்கிறது காரணம் என்னென்னா, இப்போ நம்ம தமிழில் இப்போ படம் பண்ணுறோம் இல்லையா, இந்த படத்தினுடைய அவுட்லைன் அப்படின்னு இருக்குல்ல, இந்த படத்தினுடைய கதை கரு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதை வந்து இப்போ தமிழில் கிட்டத்தட்ட இந்த படத்தை அப்படியே உரிமை வாங்கி பண்ணுறதுனா கூட பண்ணலாம். இல்லைன்னா இந்த படத்தின் சாயலில், இந்த சாயலில் ஒரு திரைப்படத்தை வந்து தமிழில் வந்து யாராவது தயாரித்தாலோ இயக்குனாலோ நிச்சயமாக வெற்றி பெறலாம். இன்னும் சொல்லப்போனால் Ranveer Singh ஆக்ட் பண்ண இந்த படத்தை வந்து இங்கே இருக்கக்கூடிய முன்னணி நட்சத்திரங்கள் இருக்குல்லங்களே, அநேகமாக என் கணிப்பு விஜய் போன்ற விஜயோ ஜெயம் ரவியோ இதை மாதிரி இந்த கதைக்கு பொருத்தமானவர்கள் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, விஜய்க்கெல்லாம் இது பொருத்தமான கதை, ஜெயம் ரவிக்கெல்லாம் இது பொருத்தமான கதை, விஷாலுக்கு இது பொருத்தமான கதை. இந்த பொருத்தமான அதே மாதிரி இதில் வந்து கார்த்திக்கு ரொம்ப பொருத்தம், கார்த்திக்கு வந்து ரொம்ப பொருத்தமான கதை, சிலம்பரசனுக்கு ரொம்ப பொருத்தமான கதை. இப்படி இதுக்காக தான் இதை எப்படின்னா இவங்களுக்கெல்லாம் பொருத்தமான கதை அப்படின்னு சொன்னான்ல, அது இதை உரிமை வாங்கியும் பண்ணலாம், இல்லாட்டி இதே சாயலில் கூட ஒரு படத்தை பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு கதை கரு அப்படின்ற ஒரு விஷயத்திற்குள்ள அதை வந்து Karan Johar இதை எடுத்திருக்காரு. இப்போ Ranveer Singh இந்த கதை அப்படி என்ன கதை அப்படின்றதுக்குள்ள, இப்போ Ranveer Singh அவருடைய பேர் தான் ராக்கி. Alia Bhatt இருக்காங்கல்ல, அலியா பட்டினுடைய பேர் அதான் ராணி, அதான் ராக்கி அவுர் ராணி அப்படின்னு சொன்னாங்கல்ல, இது ராக்கி அது ராணி அப்படிங்கும்போது படத்தினுடைய கெமிஸ்ட்ரி அப்படின்றாங்கல்ல, அப்படியே ரெண்டு பேருக்கும் அருமையான கெமிஸ்ட்ரி. அந்த அளவுக்கு முத்த காட்சிகளுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. படம் ஃபுல்லாகவே எல்லா பாடல் காட்சிகள்லையும் முத்த காட்சி தான், கிளைமேக்ஸ் வர அது எல்லாமே ரொம்ப அருமையாக நெருங்கி அற்புதமாக கதாபாத்திரத்துக்கு எந்த அளவிற்கு உயிர் கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு ரன்வீர் சிங்கும் அலியா பட்டும் உயிர் தந்து நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தினுடைய எடுத்துக்கிட்ட விஷயமே நல்ல மேட்டர். இப்போ ராக்கி அப்படின்றது இல்லையா, ராக்கின்றது ஒரு பஞ்சாபி இளைஞன். அந்த பஞ்சாபி இளைஞன் அவங்க வந்து தனலட்சுமி ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லி இனிப்பு வகைகள், இப்போ வட இந்தியாவில்னா ஹிந்தி பேசுகிறவங்க இனிப்பு வகைகள் தயாரித்து அப்படியே லட்டும் ஜிலேபியும் ஜாங்கிரியும் தயாரித்து ஒரு தொழிற்சாலையே வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும்ல. அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர் ராக்கி. அவருக்கு வந்து அப்படியே ஒரு அம்மா, அப்பா, தங்கச்சி, இது போக பாட்டி, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், மிகப்பெரிய குடும்பம். தனலட்சுமின்றது அவங்களுடைய பாட்டியினுடைய பேர். அந்த பாட்டி தான் இவங்களுடைய, அந்த பாட்டியாக நடிச்சிருக்கிறது ஜெயா பாதுரி.
இப்போ ராணி அவ ஃபேமிலி பண்ணால் அவ she's from West Bengal, Bengali language, வங்க மொழி பேசக்கூடியது சட்டர்ஜி அவங்க அந்த குடும்பம். அவங்க வந்து பெங்காலி, இவங்க வந்து பஞ்சாபி, அவங்க வந்து பெங்காலி. பெங்காலி குடும்பம். பெங்காலி குடும்பம் போது இப்போ அதே மாதிரி அவளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குல்ல, அதுக்கு அப்பா அம்மா, அங்கே வந்து ஒரு பாட்டி, அங்கே ஒரு பாட்டி, அப்படி இருக்கக்கூடிய குடும்பம் அது. அப்படி இருக்கக்கூடிய குடும்பத்தில் அந்த பாட்டியாக அவங்க வந்து ஷபனா ஆஸ்மி. அது இவங்களுக்கு வந்து இப்போ பாட்டி இருக்க மாதிரி தாத்தாவும் இருக்கார் ராக்கிக்கு. அந்த தாத்தா வந்து தர்மேந்திரா. அங்கே வந்து பாட்டி மட்டும், இங்கே தாத்தாவும் இருக்கார் தர்மேந்திரா. இதில் என்ன விஷயம்னா, ஒரு ஸ்டேஜில் ஒரு பீரியடில் என்ன நடக்குதுன்னா, இந்த ரெண்டு குடும்பமும் எப்படி ரெண்டு பேரும் அறிமுகமாகறாங்கன்ற ஒன்று இருக்கு இல்லையா? அந்த அறிமுகம்னா தர்மேந்திரா இப்போ ஏற்கனவே இங்கே ஒரு மனைவி கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, ஜெயபாதிரி கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஜெயபாதிரி கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு காலத்தில் இவர் கல்லூரியெல்லாம் படிக்கிற காலத்தில் ஒரு பெண்ணை வந்து காதலிச்சுக்காரு. அந்த காதல் நடக்காமல் போச்சு. அந்த இதுதான் மொழி, இனம், ஜாதி, இப்படியெல்லாம் பல பாகுபாடுன்னு இருக்குல்ல, அந்த இதில் வந்து அப்படியே நடக்காமல் போச்சு. அந்த நடக்காமல் போனதில் இன்றைக்கும் அந்த தான் காதலித்த அந்த ஜாமினி அப்படின்ற அந்த கதாபாத்திரத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மனைவி கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்தா கூட வயசாகி போச்சு. வயது வந்து பார்த்தா 70, 75, 80 வயசு இந்த ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு. 70 தாண்டியாச்சு. தாண்டின பிறகு கூட இன்னும் அந்த ஒரு காலத்தில் காதலித்த அந்த பெண்ணை மனதில் நினைத்து கொண்டு வீல் சேரில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய கேரக்டர் தர்மேந்திரா கேரக்டர். அந்த தான் மனசுக்குள்ளே அவர் நேசித்த கதாபாத்திரம் இருக்குல்ல, அதுதான் அலியா பட்டினுடைய பாட்டி, இப்போ இருக்கக்கூடிய ஷபனா ஆஸ்மி. அது இப்போ ஷபனா ஆஸ்மிகிட்ட பாதி ஃபோட்டோ இவர்கிட்ட இருக்குது. அதாவது அந்த ஜாமினின்ற அந்த பெண்ணுடைய ஃபோட்டோ இதில் இருக்குது. இதில் வந்து கிழிக்கப்பட்ட பாதி வந்து அவர்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திச்சு அப்படின்னு வரும்போது இந்த ரெண்டு ஃபோட்டோையும் இணைச்சி இந்த ரெண்டு பேரையும் ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன வசந்தத்தை உண்டாக்குறாங்க. அதில் வந்து இவங்களும் காதலரும் காதலி ஆயிடுறாங்க. ஆன பிறகு அப்போ ரெண்டு பேரோட ரெண்டு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருளாதார சூழல், மொழி, எப்படி வச்சு பார்த்தாலும் ரெண்டும் வேறு வேறு இடங்களில் இருக்கக்கூடியவங்களா அவ்வளோ சாதாரணமாக அப்படியே அந்த ஃபேமிலியில் உடனே ஏற்றுக்கிட்டு, இப்போ வந்து ஒரு பஞ்சாபி இளைஞனை வந்து ஒரு வெஸ்ட் பெங்காலில் வாழக்கூடியவங்க வந்து அவங்க சட்டர்ஜி குடும்பம் ஏற்றுக்கிட்டோ, இல்லாட்டி சட்டர்ஜி குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஏற்றுக்கிட்டுன்றதெல்லாம் பெற்றோர்கள் சம்மதிச்சு, இப்போ மூத்தவர்கள் சம்மதித்து அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா? அப்படி வரும்போது இந்த படத்தில் அதுதான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்ரு. ஒரு 3 மாதம் அந்த குடும்பத்தில் போய், அதாவது இந்த பஞ்சாபி குடும்பத்தில் அந்த Alia Bhatt வந்து இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த சட்டர்ஜி குடும்பத்தில் போய் ராக்கி போகிறது, 3 மாதம் இருப்பது. 3 மாதம் இருந்து அவங்க கூட பழகி பேசி வாழ்வது. அந்த 3 மாதத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படின்றதான். இந்த 3 மாதத்தில் போய் ராக்கி அந்த குடும்பத்தில் இருக்கவங்க கூட பழகி பேசி அந்த குடும்பத்து உறுப்பினர்களுடைய மனதையெல்லாம் மாற்றி அவர்களுடைய உள்ளத்தில் இவன் எப்படி இடம் பிடிக்கிறான் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அதாவது அங்கே இருக்க இவருடைய அப்பா வந்து ஒரு அலியா பட்டினுடைய அப்பா வந்து ஒரு கதக் டான்சர். அந்த கதக் டான்சர்கிட்ட இவனே வந்து சீடனாக சேர்ந்து அந்த கதக் நடனத்தெல்லாம் கற்று அப்படிலாம் வந்து அந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு நல்ல பெயரை இவன் பெறுகிறான் அப்படின்றது ஒன்று. அதே மாதிரி Alia Bhatt இந்த குடும்பத்திற்கு வந்த பிறகு இந்த குடும்பத்தை சேர்ந்த அப்படின்றது இருக்குல்ல. இப்போ ராக்கியினுடைய அம்மாவுக்கு ஒரு தொலைக்காட்சியில் அது நான் பாடக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படியே வீட்டில் வந்து வெறும் சமையல் பண்ணிக்கிட்டு சமையல் கூடத்துக்குள்ளேயே முடங்கி போய் அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விட்டு திறமையை வச்சுக்கிட்டு ஏன் வெளிக்காட்டாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவள் ஏற்கனவே ஆங்கராக வந்து தொலைக்காட்சியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு, நியூஸ் ஆங்கர் தான். அதனால் கொண்டு வந்து ஒரு தொலைக்காட்சியில் அவளை பாட வச்சு அப்படியே இப்போ விஜய் டிவி மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு சேனலில் ப்ரோக்ராம் வருது அப்படின்னா இது மாதிரி வட இந்தியா சேனலில் வந்து ஹிந்தி சேனலில் அவளை பாட வச்சு அது முழு குடும்பமும் பார்த்து அது ஒரு மகளுக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு வேலை வாங்கி கொடுத்து அப்படியெல்லாம் ஒரு சூழலை வந்து அங்கே வந்து அப்படியே உண்டாக்கி அது படத்தினுடைய கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வந்து தர்மேந்திரா கேரக்டர் இறந்து போன பிறகு அப்படி அங்கே வந்து சபனாஸ்மியை வர வச்சு அந்த இறுதி சடங்குகள்லாம் நடக்கும்போது சபனாஸ்மியையும் அங்கே வந்து வர வச்சு அந்த இறுதி மரியாதையெல்லாம் செலுத்த வைத்து அப்படின்னு சொல்லி அந்த இருவரும் எதிர் முகாம்களுக்கு சென்று எப்படி அந்த குடும்பத்தினுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் மாற்றி இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய மனதில் மாற்றங்களை உண்டாக்கி அதன் மூலம் அவர்களுடைய வீடுகளில் இவர்கள் நல்ல பெயரை பெற்று படத்தினுடைய ஃபினிஷிங்கில் வந்து இந்த ராக்கி என்ற கதாபாத்திரமும் ராணி என்ற கதாபாத்திரமும் அனைவருடைய சம்மதத்துடனும் ஒப்புதலுடனும் முழு மனதுடன் எப்படி வாழ்க்கையில் இணைகிறார்கள் அப்படி இதான் மேட்ரு. அருமையான மேட்ரு இல்லை? ஏன் பண்ணியிருக்காரு Karan Johar, உண்மையாகவே கடுமையாக உழைச்சிருக்காரு. நல்ல அவுட்லைன், எனக்கு தெரிஞ்சு நல்ல அவுட்லைன். நம்ம இந்தியன் கல்ச்சர், இந்தியன் பண்பாடு, அந்த இந்திய பண்பாடு முழுக்க முழுக்க படத்தில் வெளிப்படும் வகையில். ஹிந்தி படம் அப்படின்னாலே பாடல் காட்சிகள்லாம் எப்படி பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க, அதில் பணத்தை கொட்டி Karan Johar ஃபிலிம்னா எப்படி இருக்கும் நமக்கு தெரியாதா? அந்த அளவுக்கு பணத்தை கொட்டி லேவிஷ் எக்ஸ்பெண்டிச்சர், கூட்டம் கூட்டமாக டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, அப்படி இப்படிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் படம் ஃபுல்லாகவே ஃபில்டு வித் அப்படியே எக்ஸ்ட்ரானரியான அம்யூஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி குச்சு குச்சு ஹோத்தா ஹை படத்தை டைரக்ட் பண்ணவருக்கும், my name is Khan படத்தை டைரக்ட் பண்ணவருக்கும் இதெல்லாம் சொல்லியா தெரியணும். வெற்றி படங்களை இயக்கி தேசிய விருது பெற்ற மகத்தான மனிதர் அல்லவா Karan Johar. தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் எப்படிப்பட்ட ஆழமான முத்திரைகளை தன் படங்களில் பதித்தவர். அவருக்கு வந்து எப்படிப்பட்ட படத்தை இயக்குனா மக்கள் ரசிப்பாங்க, பெரிய அளவில் வெற்றி படமாக ஆக்குவார்கள் அப்படின்றது அவருக்கு தெரியாதா? அதனால் இந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலிருந்து இறுதி காட்சி வரை Karan Johar ஒவ்வொரு காட்சியிலும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அதனால் இந்த படத்தை வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்றது தெரியாது. அதனால் இதுவரை நீங்கள் பார்க்காமல் இருந்தால் இந்த எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா இந்த திரைப்படத்தை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அப்படியே ராக்கி அவுர் ராணிக்கு கஹானி பிரேம் கஹானி இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து இது தமிழில் வந்து இப்படிப்பட்ட ஒரு சாயலில் ஒரு திரைப்படம் எடுத்தோம்னா நகரத்திலிருந்து கிராமங்கள் வரை நிச்சயமாக மக்களுடைய வரவேற்பை பெற்று அந்த திரைப்படம் ஓடும் என்பதை நீங்களே உணர்வீர்கள். நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இந்தி திரைப்படத்தை பற்றி நான் இங்கு பதிவு செய்கிறேன்.